யூடியூப் சேனலில் இவர் தான் பேட்டி கொடுக்க சொல்கிறாரு. நான் சேனல் பேரை சொல்ல விரும்பல, ஒரு பொது சேனலில் கொடுக்குறேன். அந்த சேனலில் கொடுத்தோன்னா அவங்க நைட்டு பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளார இருபதாயிரம் பேர் பார்த்துட்றாங்க. இவங்க தமிழிசை உள்ளே பூந்து டாய் டூயின்னு ஏதோ பஞ்சாயத்து பண்ணி அந்த வீடியோ ப்ரைவேட் ஆக்கிடுறாங்க. அடுத்த நாள் இவங்க ஃபோன் பண்ணி, நாளைக்கு இப்போ இந்த சேனலில் தானே அவங்களால எடுக்க முடிஞ்சுச்சு, எடுக்க முடியாத ஒரு பத்து சேனலில் போய் கொடுங்க. நான் ஒரு ஒரு இன்டர்வியூவும் டெலிகாஸ்ட் ஆனோன்னா அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அவர் பார்த்துட்டு தம்ஸ் அப் அனுப்புகிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அண்ட் இருக்குது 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 அது எல்லாமே எல்லாமே இருக்குது.
இப்போ இருக்கா? இப்பயும் அந்த சாட்ஸ் வச்சிருக்கீங்களா?
யூஸ்வலி டு சே அது ஒரு தலைவருங்கிற முறையில் ஒரு பர்சனல் சாட்டுங்கிறதுனால அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது இல்லை. பட் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் பிஜேபியில் சேர்ந்த நாள்லேருந்து இன்ன வரைக்கும் என்னுடைய ஒய்ஃபையோ என் பிள்ளைங்களையோ நான் எங்கேயும் ரெஸ்டாரண்ட்டுக்கோ தேட்டருக்கோ அவங்க விருப்பமே பட்டாலும் நான் கூப்பிட்டு போகிறது கிடையாது. எதனாலனா எனக்கு இருக்கிற த்ரெட் இஷ்யூஸ் அந்த மாதிரி. நான் என் வீட்டுக்கு ப்ரைவேட் செக்யூரிட்டி கன்னோட போட்டு வச்சிருக்கேன். என் பாப்பாக்கெல்லாம் நாலு மாதம் தான் அந்த பெட்ரோல் குண்டு வெடித்த சம்பவத்துலேருந்து வீட்டில் ஒரு சின்ன டப்பா விழுந்தா கூட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விடாமல் அழுகுறாங்க. ட்விட்டரில் கேட்குறான், இவனெல்லாம் அப்பயே சேர்த்துருக்க கூடாது, வச்சிருக்க கூடாது. கேட்டேனா நான் வேணான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, துப்பு கட்டாங்களா எனக்கு? நீங்கள் அப்போல்லாம் உங்களுக்கு நான் அதை விட பெருசாக தெரிஞ்சேன். வரிச்சூர் செல்வமும் காயத்ரி ரகுராமும் இருந்த புகைப்படத்தை வெளியிட்டது யார்? நானா? யார் கொடுத்தது? யார் போட சொன்னது? நீ போய் சண்டைக்கு போடா, நீ தான் சரியான ஆள். இப்போ சாட்டை துரைமுருகனை வம்புழுக்கணும்னா நான் தேவை, சீமானை வம்புழுக்கணும்னா நான் தேவை, கேசவநாயகத்தை வம்புழுக்கணும்னா நான் தேவை. அவுட் ஆஃப் the file கேட்பார். ரூமுக்குள்ளார இப்படி இருக்கிறப்ப பிரதர் இது எப்படி அது எப்படி, அவர் நீங்கள் வெறும் நெகட்டிவ் போலீஸ் ஆஃபீஸருங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப இவர் நம்மகிட்ட இருந்து விஷயத்தை வாங்குறதுக்காக தான் நோண்டுறாருன்னு நமக்கு தெரியாதப்ப தான் நம்ம விஷயத்த சொல்லுவோம். அவர் நிறையா செய்யக்கூடிய இல்லீகலான விஷயங்கள், இந்த மற்றவங்ககிட்ட ஃபண்டு வாங்குறது, பணம் வாங்குறது, அவர் வேற ஏதாவது ப்ராஜெக்ட் செய்கிறது, இல்லை சில கிரிமினாலிட்டி வேலைலாம் பார்க்குறப்ப என்னை கூட வச்சுக்க மாட்டார். பாரம்பரிய அரசியல்வாதிகளாக இருக்கிறவன் கூட நாளைக்கு பத்து ரூபா தான் வாங்குறான். நீ எங்கேருந்தோ வந்துவிட்டு நாளைக்கு ஐபிஎஸ் அதிகாரி, நான் நேர்மையை விரும்புகிறேன், நான் கரப்ஷனுங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையை ஆக்க போகிறேன், ஊழலற்ற சமூகத்தை ஆக்க போகிறேன், நீ அவன் பத்து ரூபா தான் வாங்குறான், நீ நூறுரூவா வாங்குற.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalai Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
உங்களுடைய ட்விட்டர்ல ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன், எக்ஸ் வலைத்தளத்துல ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இமேஜ் ஒன்று, வீடியோ ஒன்று போட்டு பகிர்ந்திருந்தீங்க. The reason why I am against Annamalai அப்படின்னு போட்டுட்டு பெட்ரேல் அப்படின்ட்டு. என்ன துரோகம்?
ஒரு நம்பி நாளைக்கு ஒருத்தரை, அதாவது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டு, அதை மீறி அவர் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசுகிறப்ப பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து எப்பயுமே என்ன இருக்கும்னா, இதை நான் ஒரு தலைவராக சொல்லலை, உங்கள் அண்ணனா சொல்கிறேன். நீ எப்பயுமே நீ என்னை அண்ணனா பாரு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ குடும்பத்தில் ஒருத்தர், இப்படி தான் என்கிட்ட பேசுவார். ப்ராமிசஸ்ங்கிறது செகண்டரி. இப்போ அதே ப்ராமிஸ்டு எம்பி சீட்டு தரேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கூட இரண்டாம் பட்சம். பட் ஆனால் வந்து ஆமாம்,
ஓ, ப்ராமிஸ் பண்ணாங்களா எம்பி சீட் தரேன்னு உங்களுக்கு?
ஐ மீன் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்குமே நீங்கள் தான் கேண்டிடேட்டு, ரெடி ஆகிக்கங்க ரெடி ஆகிக்கங்கிறாரு. ஸோ அவங்க லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஹோப் கொடுத்து அது கடைசியாக வந்து அலைன்ஸுக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி என்கிட்ட சீன் போட்டாங்க. பட் நான் அது மேடம், நான் உடனேலாம் நம்ம இழந்திருந்தாலும் நம்மளுக்கு வயது இருக்குது. இன்னொன்று நம்மளுக்கு எப்பயுமே ஒரு விஷயம் தட்டி போகிறப்ப அதை விட ஒரு நல்லது கிடைக்கும்னு நான் நினைப்பேன் எப்பயுமே. அதனால இன்னொன்று அரசியலில் எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஆனால் வந்து அதனால டக்குன்னு கொடுக்கலன்னு நம்ம அப்செட் ஆகி உட்காந்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. இருந்தாலும் அந்த சூழ்நிலையில அவங்க செய்யலை. பட் அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாகவும் இப்போ விந்தியா அவங்க நடிகை ஏடிஎம்கேல ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்குமே நல்ல பேச்சாளர்.
ஆமா ஆமா
ஆனால் எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி எடப்பாடி அவங்களுடைய டேலண்ட்டை அப்ரூவ் பண்ணுறாரு. பிரச்சார வாகனங்கள் கட்சி சார்பாக கொடுக்குறாங்க, அவங்களுக்குன்னு டூர் போடுறாங்க, அவங்க தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போகிறாங்க. அது மாரி அண்ணாமலைக்கு அப்பாற்பட்டு இந்த கட்சியில் உண்மையிலேயே வந்து ஒரு மீடியா ஸ்கோப் இருக்கிறது அப்படின்னா ஒன்று நான், இன்னொன்று அமர் பிரசாத் ரெட்டி, ரெண்டு பேர் தான். அமருமே வந்து இப்போ தேர்தல் பணிக்குழுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இன்சார்ஜுன்னு போட்டாங்க. அப்போ எனக்கு நான் எதிர்பார்த்தேன் அந்த மாதிரி ஒரு பிரச்சார வாகனம். ஏன்டா அதையும் சொன்னார். நாங்கள் நானும் கேண்டிடேட், அதாவது அப்படி நல்லா நோகாமல் சோப்பு போடுவாங்க. நானும் கேண்டிடேட் ஆகிட்டேன், என்னாலையும் மற்ற மாவட்டங்களுக்கு போக முடியாது, உங்களுக்கு இப்போ வந்து கடமை ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் தான் எல்லா ஊருக்கும் போகணும், நான் உங்களை நம்பி தான் இருக்கிறேன், அதனால நான் உங்களுக்கு எல்லாம் சாட்டு போடுறேன்னு இப்படியே பண்ணாங்க. அதுவும் போடாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு அவர் கோயம்புத்தூரில் போய் அவருக்காக ஹோல்டு பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து ஏமாற்றம். அதை மீறி நாளைக்கு அவர் உரும், நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், எனக்கு எங்கள் அம்மா கிடையாது, எங்கள் அப்பா வந்து நான் வேறு அரசியல் கட்சியில் இருக்கேங்கிறதுனால என்கிட்ட நெருக்கமானால் அவளுக்கு எதுவும் பிரச்சனை வருமோங்கிறதுனால நாளைக்கு எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி நீ அந்த கோர்ட்டுக்கு அங்கிட்டே நின்று பேசு, நான் இங்கிட்டே நின்று பேசுகிறேங்கிற மாதிரி. அதாவது அடுத்து இப்போ ஒரு வேளை நான் சிறைச்சாலைக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு தகப்பனாக ஒரு மகன் ஜெயிலில் இருக்கானா நான் போய் பார்க்குறேன் அவனான்னு அவர்னால அந்த உணர்வே இருந்தாலும் வந்து நிற்க முடியாத சூழ்நிலை. நேரக்டாக எனக்கு களத்தில் வந்து அவர் சப்போர்ட்டுக்கு நிற்க முடியாது.
புரியுது.
நான் இதை நான் நிறையா பேட்டிலேயே நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு எங்கள் அம்மா கிடையாது, எங்கள் அப்பானால நேரடியாக எந்த சூழ்நிலையிலும் எனக்கு வந்து நிற்க முடியாது. எனக்கு நான் என் குடும்பம், என் மனைவி, என் குழந்தைகள்ங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நான் என் பொண்டாட்டியை பார்த்துக்கலாம், பிள்ளைங்களை பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு ஒன்று இல்லை உனக்கு யார் இருக்காங்கிற இடத்துல எனக்கு சத்தியமாக தெய்வத்துக்கு அப்பாற்பட்டு எனக்கு அண்ணாமலை நான் விட்ட ஆள் கிடையாது. நான் என் குடும்பத்தில் ஒருத்தனாலும் எல்லாமாவும் அவரை தான் பார்க்குறேங்கிற அளவுக்கு நம்ம உணர்வுபூர்வமாக இருக்கோம். தனிப்பட்ட முறையில் எனக்கு அங்கே அந்த கட்சியில் இருக்கிற எந்த தலைவர்களோடையும் தனிப்பட்ட முறையில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நான் அவங்கக்கிட்ட நான் விமர்சனங்கள் வச்சதும் அவங்கக்கிட்ட மோ மோதல் போக்க கடைபிடிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்காக தான். இவருக்காகாதவங்க இவரை விமர்சனம் செய்கிறாங்க, இவரை நாளைக்கு தரைக்குறவாக நாளைக்கு பேசுகிறாங்கங்கிறதுக்காக இவருக்காக தான் நம்ம பேசுகிறோம். அதுவும் இவருடைய அனுமதியோட தான் பேசுகிறோம். தமிழிசை அவர்களை பேசுனதுமே வந்து அவர் சொல்லாமல் நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? யாருமே செய்ய முடியாது, எந்த பார்ட்டிலையுமே முடியாது. ஒரு பிரசிடென்ட்டோட அக்செப்டன்ஸ் இல்லாமல் நாளைக்கு நான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கவோ ஒரு இன்டர்வியூவில் போய் கொடுக்கறதுக்கோ யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இவர் ஒன்று ஒன்றும் நாளைக்கு நான் தான் இன்னொன்றுமே சொல்கிறேன்ல, இப்போ ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறோம், அதுக்கப்புறமேலே யூடியூப் சேனலில் இவர் தான் பேட்டி கொடுக்க சொல்கிறாரு. நான் சேனல் பேரை சொல்ல விரும்பல, ஒரு பொது சேனலில் கொடுக்குறேன். அந்த சேனலில் கொடுத்தோன்னா அவங்க நைட்டு பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளார இருபதாயிரம் பேர் பார்த்துட்றாங்க. இவங்க தமிழிசை உள்ளே பூந்து டாய் டூயின்னு ஏதோ பஞ்சாயத்து பண்ணி அந்த வீடியோ ப்ரைவேட் ஆக்கிடுறாங்க. அடுத்த நாள் இவங்க ஃபோன் பண்ணி நாளைக்கு இப்போ இந்த சேனலில் தானே அவங்களால எடுக்க முடிஞ்சுச்சு, எடுக்க முடியாத ஒரு பத்து சேனலில் போய் கொடுங்க, அப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாளைக்கு இப்போ உங்களை பற்றி பேசுனாங்க, கட்சியை பற்றி பேசுகிறாங்கன்னா நான் பேசுகிறேன், நீங்கள் என்ன ஏன் கட்சியை விட்டு எடுக்கிறீங்க? அதாவது கட்சிக்குள்ளார இருந்துக்கிட்டு கட்சி தலைவர்.
ஆனா தமிழிசை இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க பேச சொன்னது அண்ணாமலை தானா?
ஆமாம், அது பேச முடியாமல், அது அப்படி இல்லாமல் செய்யவே முடியாது மேடம்.
அவருடைய ஒப்புதலோட தான் பேசுனீங்க.
ஒரு பார்ட்டி ரூலுன்னு ஒன்று இருக்குல்ல, நாளைக்கு அடுத்த நிமிஷம் யாரை கிட்ட நீ ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ண, யாருக்கிட்ட நீ இன்டர்வியூ போனான்னு கேட்பாங்க. அண்ட் ஒன் மோர் திங், நான் ஒரு ஒரு இன்டர்வியூவும் டெலிகாஸ்ட் ஆனோன்னா அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், அவர் பார்த்துட்டு தம்ஸ் அப் அனுப்புறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அண்ட் இருக்கு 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 அது எல்லாமே எல்லாமே இருக்குது.
இப்ப இருக்கா? இப்பயும் அந்த சாட்ஸ் வச்சிருக்கீங்களா?
யூஸ்வலி இப்போ சே அது ஒரு தலைவருங்கிற முறையில் ஒரு பர்சனல் சாட்டுங்கிறதுனால அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு இல்லை. பட் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அனுப்புறதுனால தானே நம்ம அடுத்ததுக்கு அடுத்தது மூவ் பண்ணுறோம். ஈச் அண்ட் எவ்ரி திங் அவங்க ஆஃபீஸ்லேருந்து எனக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இங்கே பண்ணுங்க, இதை கொடுக்க முடியாதா அந்த சேனலை செய்யுங்க, இப்போ அவங்க ஸ்லாட் இல்லைன்னாங்கன்னா இங்கே கொடுங்க, ஒன்று ஒன்றும் அவங்க தான் செலக்ட் பண்ணுறாங்க. சப்ஜெக்ட் கண்டென்ட் வரைக்கும் நீங்கள் என்ன பேச போகிறீங்க என்னன்னு என்கிட்ட ஒரு ஜெராக்ஸ் வாங்கிட்டு இது ஓகே இதுலேயே போங்கங்கிறாங்க. இப்போ இது எல்லா இடத்துலையும் நான் யாருக்கு உண்மையாக இருந்திருக்கேன்? அண்ணாமலை ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டு, அவரை விமர்சனம் செய்த சார் ஆயிரம் பேர் இருக்காங்க மேடம். ஏன் நீங்கள் யாரை வேணாலும் பேச சொன்னாலும் ஏன் அமர் பிரசாத் அந்த சூழ்நிலை சைலண்ட் ஆனார்? நாளைக்கு நீங்கள் அவரை பேச சொல்ல, அவரையும் பேச சொன்னாங்க, அவர் பேச மாட்டேன்ட்டார். ஏன்னா அவர் அவரும் பிட்ரயல் ஆனவர் தான். நான் ஐயா சாமி ஒன்றை நான் நம்புறதுக்கு இதுக்கு மேலே நான் தயாராக இல்லைப்பா, ஒன்னால நாளைக்கு நான் அந்த அம்மாட்ட வர பகைச்சிக்கணுமான்னு உஷாராயிட்டா. அப்படி நான் வந்து எனக்கு எனக்கு உண்மையிலே தமிழிசை அக்கா நல்ல ஒரு தனிப்பட்ட முறையில் பிரியம் உள்ளவர்கள். என் குடும்பத்தில் நாளைக்கு எல்லாத்துக்கிட்டையும் நெருக்கமாக பழகக்கூடியவங்க. எங்கள் அப்பா கிட்ட நல்ல ஒரு நண்பர். என்னுடைய மகனோட திரு மக முதல் பிறந்த நாளைக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு நான் கல்யாணம் ஆன சமயத்தில் எனக்கு வந்து எங்கள் அப்பா எதிர்ப்பு தெரிவிச்சப்பயே இவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த ஆட்களில் தமிழிசை அக்காவும் ஒருத்தவங்க. ஸோ இந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஃபேமிலி ட்ராவல் இருந்தாலும் நான் ஏன் அவங்கள பேசணும்? Because நான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஆதரவாக இருக்கேன், உங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன். யாருக்கு உண்மையாக இருக்கிறோமோ அதை நம்ம வந்து எந்த இடத்துலையும் பிசிறு தட்டாம அவங்க மட்டும்தான் மேடம். இங்கே டெல்லியில் ஆபி வச்சிருந்தா மட்டும்
இல்ல அப்ப நீங்க யோசிக்கலையா அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் தமிழிசையை எதிர்த்து பேசுனீங்களா? இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அதுக்கு?
தனிப்பட்ட முறையில் தான் சொல்றேன்ல, அவங்களுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர் நாளைக்கு என்ன பேசிட்டாங்கங்கிற ஒரு கோபம் இருக்கும். இவர் என்னை தம்பியா பார்க்கலனாலும் நான் உண்மையிலே அவர் அண்ணனா தானே பார்க்குறேன். அப்போ இவங்க அவங்கள விமர்சனம் பண்ணாங்கங்கிறப்ப எனக்கு அந்த எப்படா இவங்க இவங்க நாளைக்கு வந்து அவரை பற்றி பேசலாம், இப்போ இவங்களுக்கு என்ன செய்யலை அந்த கட்சியில், இங்கே இருந்தாங்க மாநில தலைவராக, கவர்னர் ஆனாங்க, கவர்னரை முடிச்சுட்டு திரும்பி இங்கே வந்தாங்க, எம்பி சீட்டு கேட்டாங்க, எம்பி சீட்டு கொடுக்குறாங்க. இவங்க தோத்ததுக்கு நாளைக்கு இவர் எப்படி இவங்க வந்து நாளைக்கு கட்சியையும் தலைவரையும் எப்படி நாளைக்கு விமர்சனம் பண்ணலாங்கிற கோபமும் நமக்குள்ளாரையும் இருக்கும். அதாவது அவர் சொல்கிறாருங்கிறதுக்காக மட்டும் இல்லை, உணர்வு ரீதியாக நமக்கும் அந்த கோபம்ங்கிறத அவங்க பேசின கட்சியிலையுமே நான் பேசினப்ப எல்லாருமே வரவேற்றாங்க, உண்மை ரைட்டு. இதை விட உண்மையிலே சொல்லணும்னா கட்சியில என்னை வந்து தமிழிசை சேர்த்து நான் பேசினேங்கிறதுக்காக என்ன மேலே நடவடிக்கை எடுக்கப்ப குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ட்வீட் ஆச்சு அண்ணாமலையை டேக் பண்ணி நீங்கள் பண்ணது தப்பு, அவர் உங்களுக்காக தானே பேசினாரு, சப்போர்ட் பண்ணவரை நீங்கள் இப்படி கைவிடலாமா, இன்னொன்று அந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா, நாளைக்கு நீங்கள் அவங்கள விட்டுட்டு இப்படி செய்கிறது உங்கள் பொலிட்டிக்கல் கேரியருக்கு நல்லதா, நீங்கள் சூர்யாவை இப்படி கைவிடலாமான்னு you should revoke Surya இமீடியட்லிங்கிற மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஹேஷ்டேகே ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு ரெண்டாயிரம் ட்வீட்டு கிட்ட நாளைக்கு கட்சிக்காரவங்கலாம் நாளைக்கு நீங்கள் பண்ணது தப்புன்னாங்க.
மேடம் நான் அப்பயுமே என்ன தெரியுமா, என்னை எடுத்தப்ப கூட அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த லிஸ்ட்டு வந்ததே தெரியாது. அவர் சில திடீர்னு, அதாவது எனக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை, நான் எனக்கு எனக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க, அது அவங்களா செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் என்கிட்ட சீன். அன்னைக்கு எனக்கு மற்ற எதுனாலும் ஓகே மேடம், எனக்கு அன்னைக்கு என்னோட பர்த்டே கரெக்டாக இவர்கிட்ட நான் எனக்கு கோயிலேருந்து திருவேற்காடு மாரியம்மன் கோயிலேருந்து வெளில வரேன், எனக்கு அப்பயே ஃபோன் வந்துருச்சு, உன்னை கட்சியிலேருந்து எடுக்க போகிறாங்கன்னு. நான் இவர் வீட்டுக்கு போகிறேன், இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவர்கிட்ட அப்புறம் எனக்கு ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன்னு இவர் தான் கூப்பிட்றாரு. அப்புறம் சரின்னு ட்ரெஸ் கொடுக்குறாரு. இவர் கூட லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேல இவர் கோயம்புத்தூருக்கு ஃப்ளைட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் என்னை அனுப்பி விட்றப்ப கூட நான் சாப்பிட்டு முடிச்சோன்னே கூட கேட்குறேன், என்ன எனக்கு இந்த மாதிரி தகவல் இருந்துச்சு எனக்கு கட்சியிலேருந்து. பிரதர் நான் தான் ஸ்டேட் பிரசிடென்ட், இங்கே என்ன மீறி எப்படி எடுப்பாங்க, நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்கள் போய் முதல்ல பர்த்டே என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அனுப்புறாரு. நான் வந்து நான் இங்கே பார்ட்டியில் உட்காந்து ரெண்டு மணி நேரத்தில் லெட்டர் ரிலீஸ் ஆகுது. நைட்டு திரும்பி பேசுகிறப்பயுமே அப்போ நான் ரொம்ப கோபமாக இருப்பேன் அப்படின்னு
ஓ, உங்களுடைய பர்த்டே பார்ட்டியில இருக்கும்போது
கரெக்டாக என் பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது மேடம் ஊர் முழுக்கா போஸ்டரு, எல்லாரும் ஃபோன் பண்ணி வரிசையாக வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக எடுக்கிறாங்க. எல்லா ஃப்ளாஷ் நியூஸ்லேயும் திருச்சி சூர்யா அதிரடி நீக்கம், நல்ல பர்த்டே கிஃப்ட் இல்லை. நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எவ்வளோ கஷ்டப்படுற ஒரு மனிதனும் அவனோட பிறந்த நாள் அன்னைக்காச்சும் நிம்மதியாக இருக்கணும்னு தான் நினப்பான். அதனால தான் சுற்று வட்டாரம் எல்லாம் வாழ்த்து சொல்ல அவனை நல்லபடியாக பார்த்துக்க. கோவப்பட்டா கூட இப்போ நம்ம நம்ம பிள்ளைங்களை சொல்லுவோம், இன்றைக்கி அவன் பர்த்டே அதனால் கை நீட்டாதான் திட்டாதான், அன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பேசிக். அன்னைக்கு போய் நாளைக்கு ஒருத்தனை நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் உனக்கு உண்மையாக இருந்தேன், அதுதான் தப்பு. திரும்பி பார்க்குறேன் நான் தான் மேடம், நான் தான் சொல்கிறேன், இந்த அரசியல் கட்சிக்கு வந்து நான் பயனடைந்ததுங்கிறது ஒன்றுமே கிடையாது. பட் நான் இழந்ததுங்கிறது ஜாஸ்தி. பதினாலு கிரிமினல் வழக்குகள் என் மேலே, முப்பத்தி ரெண்டு நாள் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். என் வீட்டில் இது வரைக்கும் மூணு தடவை அட்டாக் நடந்திருக்கு, அதில் ரெண்டு தடவை பெட்ரோல் உண்டு. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் பிஜேபியில் சேர்ந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் என்னுடைய ஒய்ஃபையோ என் பிள்ளைங்களையோ நான் எங்கேயும் ரெஸ்டாரண்ட்டுக்கோ தேட்டருக்கோ அவங்க விருப்பமே பட்டாலும் நான் கூப்பிட்டு போகிறது கிடையாது. எதனாலனா எனக்கு இருக்கிற த்ரெட் இஷ்யூஸ் அந்த மாதிரி.
ரெண்டு ஆண்டுகள் ஆச்சா பிஜேபியில இணைஞ்சு?
ரெ ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு நாளும் நான் அவங்கள வெளியில் கூப்பிட்டு போனதே கிடையாது. நான் உண்மையாக சொல்லணும்னா, நான் போனால் கூட நான் அப்படி வச்சுக்கிட்டா கூட பந்தா பண்ணுறாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வைக்காம நான் என் வீட்டுக்கு ப்ரைவேட் செக்யூரிட்டி கண்ணோட போட்டு வச்சுருக்கேன். அவங்க என்கிட்ட இல்லாமல் இருந்தாலும் அவங்க சேஃபாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம எங்கேயோ இருக்கிறப்ப அவங்க சேஃப்டியை நம்ம ப்ரிஃபர் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுக்கு செக்யூரிட்டி போட்டு வச்சுருக்கேன். எனக்கு இந்த சூழ்நிலையில கூட எந்த சூழ்நிலையும் இந்த கட்சி நாளைக்கு எனக்கு கூட நிற்கல. இப்போ அண்ணாமலைக்கு என்ன மேடம் சேஃப்டி? எதுக்கு நாளைக்கு அவருக்கு ஜெட் செக்யூரிட்டி வேணான்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க. அவருக்கு இது வரைக்கும் அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? ஏதாவது ஒரு சின்ன தாக்குதலுக்காச்சும் ஆளாயிருக்காரா? நாற்பது இடங்கள்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபி நிர்வாகிகள் வீட்டில் கூட பெட்ரோல் கொண்டு வீசிச்சு, அப்போ கூட இவர் வீட்டில் வீசலையே. இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு இவர் போய் ஹோம் மினிஸ்ட்ரியில் அழுது நின்று வாங்கிட்டு வந்தார். நாங்கள் அந்த அளவுக்கு வீட்டில் பிள்ளைங்க ஆறு ஏழு மாதம் ஸ்கூலுக்கு போகல. என் பாப்பாக்கெல்லாம் நாலு மாதம் தான். அந்த பெட்ரோல் குண்டு வெடித்த சம்பவத்துலேருந்து வீட்டில் ஒரு சின்ன டப்பா விழுந்தா கூட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் விடாமல் அழுகுறான். தனிப்பட்ட முறையில் குடும்பத்தில் நாங்கள் எவ்வளோ நாளைக்கு இங்கே இந்த கட்சிக்கு வந்து இழப்புகளை சந்திச்சிருக்கோம்னு எனக்கு தான் தெரியும். நான் சிறைச்சாலைக்கு போனப்ப என் மேலே three ninety five section claim பண்ணுறாங்க. அந்த த்ரீ நைன்டி ஃபைவ் கிளைம் பண்ணால் குறைந்தது ஐந்து நபர்களை ரிமாண்ட் பண்ணணும். ஆள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு என் வீட்டில் வேலை செஞ்ச என் டிரைவரு, தோட்டக்காரன், வாட்ச்மேனு, சமையல்காரன் அஞ்சு பேர்த்தையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க போலீஸ். நாளைக்கு அதுக்கப்புறமேல அந்த அவங்க நாளைக்கு திரும்பி வெளில வந்ததுக்கப்புறமேல வேலைக்கு வராமல் போயிட்டாங்க. வேற யாரையும் நான் வேலைக்கே போட முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா என்னுடைய ஒய்ஃபு கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க தான் மொத்த வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு யாராவது நல்லது கெட்டது கூட சொந்தக்காரவங்க வரத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போலீஸ் பிரச்சனை பண்ணது, உடனே நாளைக்கு வந்தால் உடனே நீங்கள் யார் எங்கே இருக்கீங்க இங்கே வாங்க உங்க ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு நாங்கள் வீட்டில் கூப்பிட்டு எத்தனை பேர் இருக்கான்னு விசாரி அப்படின்னா எல்லா இடத்துலையும் சொந்த பந்தத்தில் ப்ரெஷரு, வீட்டுக்குள்ளார யார் என்ட்ரினாலும் உடனே நோட்டடு, நாளைக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் வரலங்கிற மாதிரி நான் எவ்வளவோ இந்த கட்சியில் வந்து இழந்திருக்கேன். இருந்தாலும் அரசியலில் தியாகம் செய்யாமல் எதுவுமே கிடைக்காது. நீங்கள் சும்மா பணம் வச்சுருக்கேன், நான் கோடிக்கணக்கில் வச்சுருக்கேன், நான் நாளைக்கு நிற்கிறேன், எனக்கு மக்கள் ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதுங்கிறது வேற. பட் ஆனால் ஒரு அங்கீகாரம் ஒரு அதிகார ரீதியான வேணும். ஒருத்தர் யாரோ நம்பி உன்னை ஒரு இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லை மக்கள் நாளைக்கு உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துக்கு நீ வளரணும்னா அதுக்கு சில தியாகங்கள் இருக்கணும். அந்த ஒரு கிரீமி பெட்ல நம்ம நாளைக்கு டிராவல் பண்ண முடியாது. இது நம்மளோட தெரிஞ்சுதான் பிஜேபிக்கு வந்தேன். பிஜேபி இங்கே வளரக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி. இங்கே வந்தால் நேரடியாக திமுகவுடைய குரோதத்தையும் விரோதத்தையும் நீ சம்பாரிச்சுக்குவ, அதுக்கு உண்டானதை நீ சம் நீ சமாளிச்சு தான் ஆகணும்னு தெரிஞ்சுதான் வந்தோம். நாளைக்கு திமுகவில்
அதுவும் திமுகவுல இருந்தே பாதியில விட்டுட்டு நீங்க திரும்பவும் வந்தீங்க பாஜக.
ஆமா, நீங்க அப்படி இருக்கிறப்ப நீங்க திமுகவுல இருந்து நான் வந்தேங்கிறப்ப இவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஸ்கோரிங் பாயிண்ட். பிரைம் மினிஸ்டருக்கே எங்க அப்பாவை தெரியும், அவருடைய சன்னு டிஎம்கேலேருந்து இங்கே வந்துட்டாருங்கிறப்ப தான் அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் இவர் பிஜேபியில் ஸ்டேட் பிரசிடென்ட் ஆகி இவர் தலைமையில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் நபராக கட்சியில் சேர்ந்தது நான் மட்டும்தான். எல்லாம் எல்லாம் நான் இப்போ ட்விட்டரில் கேட்குறேன், இவனெல்லாம் அப்பயே சேர்த்துருக்க கூடாது வச்சிருக்க கூடாது கேட்டேனா நான் வேணான்னு சொல்லியிருக்க வேண்டியதுனா துப்பு கட்டாங்களா எனக்கு? நீங்கள் அப்போல்லாம் உங்களுக்கு நான் அதை விட பெருசாக தெரிஞ்சேன். நீங்கள் கடைசியாக கூக்கா செல்வமும் மதுரை சரவணனும் வந்தது எல்முருகன் மாநில தலைவராக இருந்தபோது தான். அதுக்கப்புறம் மேலே நாளைக்கு யார் வந்தால் சொல்லுங்கள்? நீங்கள் நான் வர வரைக்கும் இந்த கட்சியில் இவரை தலைவராக ஏற்று யாருமே வரல மேடம். இவரை முதல்ல தமிழ்நாட்டோடைய சிஎம் இவர் தான் வேட்பாளர், அடுத்த இன்னைக்கு மாறிடுவார் நாளைக்கு மாறிடுவார், இவர் மாநில தலைவராகவே இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் முத முதல்ல நான் தான் இவர் சிஎம் கேண்டிடேட்டு, ரெண்டாவது தடவை இவர் ஸ்டேட் பிரசிடென்ட் ஆவார். நான் உங்கள் பேட்டியில் கூட உங்கள்கிட்ட கூட சொல்லியிருக்கிறேன். இது நான் முதல் முதல்ல நான் தான் இவர் பேச ஆரம்பிச்சது. நானும் அமரோ பேசினதுனால நாளைக்கு இவருக்கு ஒரு யங்ஸ்டர்ஸ் புல்லிங் ஓவர் ஆகல, இவரை பெருசாக நாங்கள் பூம் பண்ணல. இவரை தனிப்பட்ட முறையில் நாளைக்கு இவர் ஒரு பெரிய தலைவனாகவோ ஒரு இண்டிவிஜுவலாகவோ இன்னைக்கு இளைஞர்கள் இவர் பின்னாடி ஈர்த்து வரத்துக்கு எங்களுடைய பேச்சும் ஒரு முக்கியமான காரணம். அது இல்லைன்னு நாளைக்கு யாருமே மறுக்க முடியாது. நீங்கள் அண்ணாமலை பேட்டி கொடுத்தா கூட நாளைக்கு என்னோட யூடியூப் வியூஸ் ஈக்குவலாக வராது. சொல்கிறாங்களே பதவிக்காக இருந்தால் பதவி இல்லைன்னொன்னா வெளியில் போய் நாளைக்கு சேத்த வாரி அடிக்கிறேன் அப்படின்னா அப்படின்னா நான் எப்பயோ வாரி அடிச்சிருக்கணும். என்னைய நாளைக்கு நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு சும்மா பேருக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அப்புறம் இப்புறம்னு காரணம் சொல்லி ஆறு மாதம் தான் என்ன நாளைக்கு பொறுப்புலேருந்து எடுத்தேன். நீங்கள் பதிமூணு மாதம் ஆச்சு என்னை நீங்கள் சேர்க்கறதுக்கு. அப்பயும் நீங்களா சேர்க்கல. நான் அடுத்த நாள் காலைல எடப்பாடியை சந்திக்க போகிறேன், நான் ஏடிஎம்கேல ஜாயின் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சதுனால சேர்த்தீங்க. அப்பயுமே நாளைக்கு நீங்களா சேர்க்கலையே. அப்போ நான் பதிமூணு மாதம் நான் என்ன பண்ணேன்? இப்போ வரிச்சூர் செல்வமும் காயத்ரி ரகுராமும் இருந்த புகைப்படத்தை வெளியிட்டது யாரு?
நானா? யார் கொடுத்தது? யார் போட சொன்னது?
ஆனா நீங்க தானே வெளியிட்டீங்கன்ட்டு வெளியே போட்ரே ஆகுது.
நான் தான் போட்டேன் மேடம். ஆனால் நான் எனக்கு நானா என் கையில இருந்து நான் போட்டேனா?
இல்ல அததான் கேக்குறேன். நீங்க போட்டீங்க அப்படின்னு தானே வெளியே எல்லாருக்கும் தெரியும். உள்ள என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
கரெக்டு தான். அதுதான் பிரச்சனை நான் உண்டு பண்ண. அதான் நான் வம்புழுக்கிறதுக்கு ஆள் வேணும் மேடம். நீ போய் சண்டைக்கு போடா, நீ தான் சரியான ஆள். இப்போ சாட்டை துரைமுருகனை வம்புழுக்கணும்னா நான் தேவை, சீமானை வம்புழுக்கணும்னா நான் தேவை, கேசவநாயகத்தை வம்புழுக்கணும்னா நான் தேவை. நம்ம அதான் யோசிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, நம்மளை எல்லா இடத்துலையும் அடியாளாக நாளைக்கு அவர்களுக்கு தேவையான ஒரு கூலிப்படம் மாதிரி தான் நம்மளை யூஸ் பண்ணியிருக்காங்களே தவிர, சும்மா அதான் சொல்கிறேன்ல, அந்த நாய்க்குட்டிலாம் வீட்டில் வச்சுருப்போம், நாலு தடவை தடை கொடுத்தா காலு கீழேயே படுத்து கிடக்கும். கொடுக்கறத தின்னுபிட்டு நானும் போய் அவனை கடினாலோ இல்லை நம்மளை யாராவது அவன் ஓனர் அடிக்க வந்தாலோ அது முதல்ல கடிக்கும், இல்லை போய் கடினாலும் கடிக்கும்ல. அது மாதிரி நம்மளை நாய் மாதிரி வச்சுருந்துருக்காங்க. நம்ம தான் ஐயோ அண்ணன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்திருக்கோமே தவிர, ஆனால் அவர்களுக்கு அந்த உணர்வுங்கிறது இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா
இல்ல கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க உங்களை. அதுக்கப்புறம் நீங்க அண்ணாமலையை தொடர்பு கொள்ள முயற்சி முயற்சி செய்தீங்களா?
நான் தொடர்பு கொள்ள, அவரே என்ன தொடர்பு கொண்டுக்கிட்டு தான் இருந்தார். நீங்கள் அதெல்லாம் பேசி அதுதான் சொல்கிறேன்ல, அவங்க என்னை நீக்கலை.
இப்ப கடைசியா நீக்கின பிறகு கேக்குறேன்.
கடைசியாக நீக்கின பிறகு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் அது கடைசியாகிற அளவுக்குலாம் இல்லை. ரெண்டு தடவையுமே மொதல் தடவையுமே என்னோட அக்செப்டன்ஸோட என்னை கூப்பிட்டு என்னை டெய்ஸி மேட்டருக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கல. காயத்ரி ரகுராமா நான் கட்சியிலேருந்து எடுக்கணும், டெல்லியிலேருந்து நான் அப்ரூவல் வாங்கிட்டேன். இப்போ நாளைக்கு விட்டேன்னா அதை நான் எடுக்க முடியாது. இப்போ நான் அதை எடுத்தேன்னா உங்களை ஏன் எடுக்கலைன்னு பிரச்சனை வரும். அதனால உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு அதுவும் பொறுப்புல இருந்து மட்டும் எடுக்கிறேன். அவங்கள நான் டோட்டலாக சஸ்பெண்ட் பண்ணுறேன், எல்லா பொறுப்புல இருந்தும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் ரிவோக் பண்ணிக்கிறேன்னாரு. மேடம் நான் சத்தியமாக சொல்கிறேன், இல்லை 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 பொறுப்பு, அதாவது பொறுப்புகளில் இருந்து நீக்கப்படுகிறார் நான்.
ஆனா உங்களையும் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுகிறான்னு தான் வந்துச்சு அப்ப ஆறு மாதங்களுக்கு. அதான் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும்.
ஆமாம், அவங்க வந்து அடிப்படை உறுப்பினர் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே சஸ்பெண்ட் டோட்டலாக, மெம்பரில் கூட கிடையாது, நீங்கள் கம்ப்ளீட்டாக வெளில போகிறீங்கன்ட்டு. என் லெட்டரை நான் மனப்பாடமாக சொல்கிறேன். ஹெவி ஹார்ட்டட், இதய பாரத்துடன் பிராக்கெட் ஹெவி ஹார்ட்டடில் நான் இந்த நடவடிக்கை எடுக்கிறேன், உங்களை உங்களை பதவி திரும்பி தேடி வரும். இதெல்லாம் என் லெட்டரில் இருந்தது போன தடவை. எதனாலனா இந்த பேட்சப் ஒர்க்குக்காக அவங்க வந்து நம்ம அப்போதைக்கு சொல்லி, மேடம் நான் உண்மையிலேயே டெய்ஸி ஆடியோக்கு எடுக்கிறேன்னு இருந்தால் போடா வெண்ணைங்களான்னு நான் அப்பயே வந்திருப்பேன். எதனால அப்படின்னா, நான் அவங்க நாளைக்கு என்னை பேச போக தான் நான் பேசுகிறேன், அது எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க என்ன பேசுனாங்கிறத. அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு என்னைய ஒரு ஒருத்தவங்க நாளைக்கு என் குடும்பத்தில் இருக்கவங்க என்னைய என் பொண்டாட்டி அம்மா அப்பா பேசுவாங்க, நான் அதுக்கு பதில் பேசினா உங்களுக்கு தப்பாக தெரியுதா? ஜெண்டர் எங்கே போச்சு? அது என்ன ஆம்பளை பொம்பளை வாயிலேருந்து வர வார்த்தையெல்லாம் வேற, பொம்பளை வாயிலேருந்து வந்தால் தேனா வரும், நாளைக்கு ஆம்பளை வாயிலேருந்து வந்தால் விஷமாக வருது, அப்படிலாம் கிடையாது. அவங்க பேசுனாங்க, நம்ம பேசினா அதுக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு நம்ம முடிச்சுட்டு போயிருக்கலாம். இவர் சொன்னதே என்னை கூப்பிட்டு காயத்ரி எடுக்கணும், அதுக்காக எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, எனக்காக பண்ணுங்கன்னு. அப்ப எனக்கு அப்பயுமே ஒரு கோவம் வந்துச்சு. ஏன்னா இவர் மேலே அந்த அளவுக்கு நம்ம பிரியம் வச்சிருந்தா காயத்ரி இவரை பேசுவதுமே எனக்கு என்னடா திமுக நடுங்கிறான் அதிமுக நடுங்கிறான், இந்த பொம்பளை சும்மா இல்லாமல் புட்டு அவங்களுக்கு டெல்லி லாபி, எல்முருகன் வேற சப்போர்ட், இந்த பிராமின் கான்டாக்ட்ஸ் வேற, அதனால அவங்கள ஒன்றும் செய்ய முடியல. அந்த ஸ்பேஸ் கிடைச்சதா ஒரு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு கேட்டப்ப சரி நீங்கள் என்ன எடுங்க அப்படின்னு சொல்லி நானாக தான் அக்செப்டன்ஸ் கொடுத்தேன். ஒரு சூழ்நிலை திரும்பி அலிசா வச்சு என்னை ஃபேப்ரிகேட் பண்ணாங்க. அப்பயும் இவர் என்ன சொன்னார், கமலாலயத்தில் எனக்கு பேட்டி கொடுத்ததே தெரியாது, ஒரு மாநிலத்தில் கட்சியோட பில்டிங் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, ஆனால் நாளைக்கு எனக்கு தெரியாதுன்னாரு. அதையும் நம்பினேன். நீங்கள் திரும்பி கவுண்டர் கொடுத்தீங்கன்னா திரும்பி நாளைக்கு இது சுச்சுவேஷன் வேர்சன் ஆகும், அதுக்கப்புறமேல நான் திரும்பி உங்களை சேர்க்கிற தள்ளி போகும், பதில் கொடுக்காதீங்கன்னாரு. அப்பயும் இவர் சொன்னார்னா நான் அதுக்கும் பதில் கொடுக்காம இருந்தேன். ஒரு கட்சியில் நாளைக்கு கட்சி அலுவலகத்திலே கூப்பிட்டு வந்து பாரத மாதா கிட்ட பெரிய அது கண்ணகி மாதிரி நின்றுக்கிட்டு நாளைக்கு என் மேலே புகார் பட்டியல் வசிக்குது. இவங்க நாளைக்கு வந்துக்கிட்டு எனக்கு பதில் சரி நம்ம தரப்பு வெளில வந்து சொன்னால் தானே தெரியும்னா சொல்லாதான்ட்டாங்க. சரி அதையும் விடுங்க. எனக்கு ஒரு ஒரு லெவலுக்கு மேலே எனக்கு வெறுப்பாகி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு ஏதோ இந்த கட்சிக்குள்ளார நான் அப்பயே சொன்னேன் போவாதீங்க போவாதீங்கன்னு, இப்போ ஏதோ இவருனாலே லேடிஸ் மேட்டரில் மோசமாக நடந்துக்குவார், பொம்பளைங்கன்னா திட்டுவார், இல்லைன்னா நாளைக்கு வேற மாதிரி நடந்துக்குவார், ஒரு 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 பெண்கள் விஷயத்தில் சரியில்லாத ஒரு நபருங்கிற மாதிரி ஒரு பிராண்டிங் பண்ணிட்டாங்க ஒரு குறுகிய காலத்துக்குள்ளார. இது தேவையா, எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் இருந்துக்கிட்டு இந்த பார்ட்டியில்? இப்போ டிஎம்கேல பதினஞ்சு வருஷம் இருந்தாலும் நீங்கள் அங்கெல்லாம் எந்த ஒரு விஷயமுமே பெருசாக இந்த மாதிரி ஆகாமல் இங்கே வந்தோடனே உங்களை பெருசாக வெளியில் தெரியுறீங்கன்னு இவரை எப்படி நெகட்டிவாக சித்தரிக்கலான்னு பிளான் பண்ணி இதை அப்படியே பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேலே நீங்கள் இங்கே பயணிக்கணுமான்னு தான் நான் ரெசிக்னேஷனே கொடுத்தேன். ஓப்பனாக அப்போ போட்டேன். அப்பயும் இவர் தான் ஃபோன் பண்ணி நான் வந்து டெல்லிக்கு அனுப்ப மாட்டேன், நான் உங்களை விட மாட்டேன், நீங்கள் எனக்காக இருக்கணும், நீங்கள் நேரில் வாங்க, திரும்பி என்கிட்ட பேசி திரும்பி கூல் பண்ணி எனக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் வெளில போகக்கூடாது. நான் அப்பயே போய் இப்போ நானே போகிறேன் நானே திரும்பி போகிறவனையும் விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தா இந்தா சேர்க்குறேன்னு ஆறு மாதம் பதவி இல்லைன்னு சொல்லி பதிமூணு மாதம் வெளில நிப்பாட்டி வச்சாங்க. அப்பயும் பதவி இல்லாமல் தான் இருந்தேன். டிஎம்கே ஃபைல்ஸுக்கு உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்தேன். எஸ்வி சேகரப்பா அந்த சமயத்தில் விமர்சிச்சிருக்கேன். நீங்கள் சொன்னீங்கன்னு சிடி நிர்மல்குமார் அவர்களை ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணாருன்னு நான் ஹேண்டில் பண்ண சொன்னீங்க. அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணேன். காயத்ரி ரகுராம் ரொம்ப பேசுதுன்னு வரிச்சூர் செல்வம் போட்டா விட்டு ரவுடிங்க கூடலாம் லிங்கான்னு சொல்லி அதை நாளைக்கு வம்புழுத்து விட்டோம். கிஷோர் கே சாமி வம்புழுத்தோம். இது மாதிரி இவங்களுக்கு யார் யார் இவரை விமர்சனம்
இல்ல இவ்ளோ விஷயம் சொல்றாரு, நீங்க எல்லாமே பண்ணேன்னு சொல்றீங்களே, நீங்க ஒரு முறை யோசிச்சிருக்கலாம்ல, எதனால நம்ம பண்றோம், இப்படி பண்றதுனால நமக்கு எதுவும் பிரச்சனை வராதா, நம்மள யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்ட்டு.
பிரச்சனைக்குன்னு நான் யோசிக்க மாட்டேன் மேடம். எதனாலனா அது
இல்ல இப்ப நீங்களே சொல்றீங்க உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறதே முற்றிலுமா மாறிடுச்சு, வேறு வேற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அப்ப நீங்க இதெல்லாம் யோசிச்சிருக்கலாமே முன்னாடி.
அதாவது யோசிக்கிற அளவுக்கு தோணாது. அதாவது இந்த மாதிரி சொல்ற மாதிரி பிரம்ம அதாவது மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நம்ம அலையிறோம். இவர் தான் இல்லாமல் சொல்றாங்கல்ல, சர்வமே இவர் தான், உலகமே இவர் தாங்கிற மாதிரி. இந்த தடவையுமே எனக்கு கட்சியிலேருந்து எடுத்தப்ப எனக்கு ஒரு மூணு நாள் யார்கிட்டையும் பேச பிடிக்கல, யாரையும் பார்க்க பிடிக்கல. எனக்கு வந்து என்ன சொல்ற, ரொம்ப உண்மையிலே சொல்லணும்னா ஒரு ஹெவி ஹார்ட்டடாக தான் இருந்தது எனக்கு. I am not a usually person to cry. எனக்கு வந்து சாதாரணமாக நான் எங்கள் அம்மா அழுத செத்தப்பயே, எங்கள் அம்மா இறந்தப்போ நாற்பது வயசு தான் இருக்கும், ஒன்றும் பெரிய ஏஜ்லாம் கிடையாது. எதிர்பாராமல் ஒரு ரெண்டு வருஷத்துலேயே டக்குன்னு பிரஸ்ட் கேன்சர் வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க திட்டு திட்டுன்னு இறந்து போகிறப்ப கூட எனக்கு அவங்க திடீர்னு இல்லைங்கிற சுச்சுவேஷனை கூட என்னால் வந்து உடைய மாட்டேன். உள்ளே ஏற்றுக்கிட்டே இருப்பேனே தவிர பட் கண்ணீர் மூலமாக வராது. எனக்கு இந்த சமயத்தில் வந்து எனக்கு அதே மாதிரி ஒரு ஃபீலு, ரொம்ப ஹெவி ஹார்ட்டட் ஆகி யார்கிட்டையுமே பேச பிடிக்கல, ஃபோன் அட்டன் பண்ணல, யார்கிட்டையுமே பேசலை.
என் வீட்டிலலாம் ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா இப்பயுமே சரி ஏதாவது இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருப்பேன், ஃபோனை சைலண்ட் போட்டு கமுத்து வச்சிருப்பேன். அவங்க ஏதாவது அவசரத்துக்கு எனக்கு ஃபோன் அடிச்சாங்க, இப்போ வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னு அடிக்கிறாங்க, நான் எடுக்கலைன்னா இன்னும் ஜிட்டரி ஆகி இல்லை நார்மலாக இருந்து ஒரு ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூவோட தான் அவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பத்து இருபது ரூபா எடுக்கலையா, ஐயோ அவருக்கு என்ன ஆச்சு, எனக்கு சுற்றி இருக்க அவ்வளோ பேருக்கும் ஃபோன் போயிடும். அந் அந்த ஒரு இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் அவங்களுக்கு அந்த ஆன பதட்டம்ங்கிறது எனக்கு அந்த டைமில் அவங்க எடுத்தப்பயுமே எனக்கு வந்து கட்சியில் நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ ஒரு லவர் இருக்கும், அவங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன், ஒரு ஃபர்ஸ்ட் லவ்னு ஒன்று இருக்கும். அந்த பொண்ணு இது வேற உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இல்லை ஜென்ரலாக இல்லை இல்லை ஒரு ஃபர்ஸ்ட் லவ்னு ஒன்று இருக்கும்.
வந்துடுச்சு சொல்லிடுங்க.
அதில் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த பையனை ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப மியூச்சுவலாக லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பையன் வந்து எனக்கு எதுவுமே வேணாம், எங்கள் அப்பா வேணாம், சொத்து வேணாம், எனக்கு நீ மட்டும் தான் உலகம், உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை அப்படின்ட்டு இருப்பான். ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு பாயின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடும். அவன் வந்து என்னடா
இல்ல இப்ப அண்ணாமலை தான் உங்க ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்ல வரீங்களா?
ஃபர்ஸ்ட் லவ்னு நான் அந்த ஃபீலை சொல்ல வரேன். ஆம்பளையா வெளியில லவ் பண்றியான்னு திரும்பி கீழே கமெண்ட்ல கண்ணாமடான்னு வந்து திட்டுவாங்க மேடம். அந்த ஒரு ஃபீலுக்காக சொல்றேன் நான். அப்போ அந்த பொண்ணு போயிடும், எனக்கு என்னன்னு அடுத்த லைஃப்பை பார்த்துட்டு. பட் இவன் வந்து நான் எந்த வகையில உனக்கு தப்பாக நடந்துக்கிட்டேன், நான் எந்த வகையில உன்னை ஏமாத்தினேன்னா, நான் உனக்கு உண்மையாக தானே இருந்தேன், உனக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறேன் தானே சொன்னேன், எனக்கு வேற எதுவுமே வேணாம், நீ மட்டும் தானே இருந்தேன், ஆனால் என்னை ஏன் தூக்கி எறிஞ்சிட்டு போனேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் அவன் தாடி வளர்த்துட்டு தண்ணி அடிச்சுட்டு ஓரமாக போய் உட்காந்துருப்பான். ஸோ it literally to say இதுதான் சுச்சுவேஷன். நான் என்னால் திரும்பி பார்க்குறேன், நான் எந்த இடத்துலயாச்சும் இந்த ஆளுக்கு விசுவாசம் இல்லாமல் இருந்திருக்கேனா, இல்லை எந்த ஆளுக்கு எந்த இடத்துலயாச்சும் இவருக்கு நடிச்சிருக்கேனா, இவர் இல்லாத இடத்துலயோ இவருக்கு பின்னாடி கூட இவருக்கு வேண்டாதவர்கள்ட்ட கூட நான் பேசியிருப்பேன், பேசாமலாம் இல்லை, நான் அப்படிலாம் இல்லை சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வா எனக்கு என்றைக்குமே ஒரு பழக்கம், நானாக யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். பட் எனக்கு ஃபோன் பண்ணுறது யாராக இருந்தாலும் நான் எடுக்காமல் இருக்க மாட்டேன். அப்படி இருக்கிறப்ப நான் வேண்டாதவர்கள்ட்ட பேசினா கூட ஒரு நாள் கூட இவரை நான் விட்டு கொடுத்து பேசினார். ஏன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க, அவங்க உண்மையிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க போல ரெண்டு பேரும், புருஷன் பொண்டாட்டியோட மோசமாக பண்ணுறாங்கன்னு என்னையும் அந்த ஆளையும். அந்த அளவுக்கு தான் நான் இருந்திருக்கிறேன். நான் என்னை திரும்பி பார்க்குறப்ப ஒரு இடத்துல என்னால் குறை சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு உண்மையாக இருந்திருக்கேன். ஒன்று அதாவது ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எதாக இருந்தாலும் நீ எங்க என்னை தாண்டி தாண்டா எங்கள் அண்ணனை போய் தொடணும் அப்படிங்கிற மாதிரி, நாளைக்கு உனக்கு எதுனாலும் சரி நான் முன்னாடி டிஃபெண்ட்ல நின்றுருக்கேன்.
அண்ணாமலைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அப்ப திமுகவுல இருந்துட்டு நீங்க பாஜகவுக்கு போறீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்க பாஜகவுல அண்ணாமலை கிட்ட மெயினா சொல்லியிருப்பீங்களா? அப்ப அதுவும் நீங்க திமுகவுக்கு பண்ண ஒரு மாதிரி துரோகம் தானே?
துரோகம் தான் அது, துரோகம்னு சொல்ல முடியாது. அதாவது இவர் வந்து அவுட் ஆஃப் the file கேட்பார். ரூமுக்குள்ளார இப்படி இருக்கிறப்ப பிரதர் இது எப்படி அது எப்படி, அவர் நீங்கள் வெறும் நெகட்டிவ் போலீஸ் ஆஃபீஸருங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப இவர் நம்மகிட்ட இருந்து விஷயத்தை வாங்குறதுக்காக தான் நோண்டுறாரு, நமக்கு தெரியாதப்ப தான் நம்ம விஷயத்த சொல்லுவோம். அவருக்கு என்ன தேவையோ அதை வாங்கிடுவார், அது நமக்கே தெரியாது நம்ம சொன்னோமாங்கிறது. பட் அவருக்கு ஏதோ ஒன்று தேவைப்பட்டிருக்கும், அதை நம்ம கிட்ட இருந்து அழகாக வாங்கிடுவார். இதை நம்ம போட்டு கொடுத்தோம்னு சொல்ல முடியாது. நம்ம இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருந்தோம்னா சொல்ல முடியும். இதை விட நான் இன்னொன்று சொல்கிறேன், டிஎம்கேல இருந்துட்டு இங்கே வந்து நம்மளுக்கு சொல்கிறானேங்கிறதுனால தான் அவர் நிறையா செய்யக்கூடிய இல்லீகலான விஷயங்கள், இந்த மற்றவங்ககிட்ட ஃபண்டு வாங்குறது, பணம் வாங்குறது, அவர் வேற ஏதாவது ப்ராஜெக்ட் செய்கிறது இல்லை சில கிரிமினாலிட்டி வேலைலாம் பார்க்குறப்ப என்னை கூட வச்சுக்க மாட்டார். என்னன்னா அங்கேருந்து வந்தவன் நாளைக்கு அவனை ஏற்று ரூலிங் கவர்மெண்ட்டே அடிக்கிற மாதிரி நம்ம கிட்ட இருந்து தெரிஞ்சுட்டு போய் நாளைக்கு வெளில சொல்லுவானோன்னு அவர் எப்பயுமே என்ன ஒரு டிஸ்டன்ஸில், மேடம் அவரே சொல்லலைனாலும் அவரோட ஷேடோவாக இருக்கிறனால அவரை சுற்றி இருக்கிறவன் அவ்வளோ பேரும் சொல்லிடுவான். அவர் பிஏ எங்கே பேசுகிறான், அவர் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பான், இல்லை நாளைக்கு பணம் கொடுத்தவனே வந்து நாளைக்கு இவருக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்ட்டு அண்ணன் நேற்றுக்கு தானே அண்ணன் கேட்டார்னு ஒரு ஐம்பது கோடி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்ட்டுருவான். புரியுதுங்களா? ஆனால் இவர் வந்து என்னை ரொம்ப அந்த விஷயம் தெரியக்கூடாதுங்கிற அளவுக்குலாம் ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சிருந்தார். உன்மேல் யோகிதம், நீ நீ ஒழுங்காக இருக்கிறனா நீ ஊரில் இருக்கவனா குறை சொல்லலாம். நீ ஏன் நாளைக்கு ஒழுக்கம் கெட்டு போயிருக்கிற? நாளைக்கு நீ அவங்கள விட ஊரில் அதை பாரம்பரிய அரசியல்வாதிகளாக இருக்கிறவன் கூட நாளைக்கு பத்து ரூபா தான் வாங்குறான். நீ எங்க இருந்தோ வந்துவிட்டு நாளைக்கு ஐபிஎஸ் அதிகாரி, நான் நேர்மையை விரும்புகிறேன், நான் கரப்ஷனுங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையை ஆக்க போகிறேன், ஊழலற்ற சமூகத்தை ஆக்க போகிறேன், நீ அவன் பத்து ரூபா தான் வாங்குறான், நீ நூறுரூவா வாங்குற, எல்லாத்தையும் மிரட்டுற, ரைடு விடுற, நாளைக்கு எங்கே எது வேணாலும் தீர்ப்பு எங்கே வரணும், எங்கே ரைடு போகணும், நாளைக்கு எந்த விஷயத்தில் நாளைக்கு நீங்கள் வந்து எவனை மிரட்டி கையில் எடுக்கணும், இல்லை எவனுக்கு வர விடாமல் எடுக்கணும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்சிலேருந்து ஃபாரின் ஃபண்ட்ஸ்லேருந்து எங்கேயாவது இங்கே பண்ணுற பிரச்சனையை வச்சுட்டு வெளிநாடுகளில் தொகை வாங்கி அங்கங்கே செட்டில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் எல்லா வேலையும் பார்க்குற. அப்போ நாளைக்கு அதை எக்ஸ்போஸ் பண்ணி தானே ஆகணும். அதை நாளைக்கு நம்ம விரோதத்தினாலேயோ கோபத்திலேயோ செய்யலை.
புரியுது.
உங்கள் உண்மைத்தன்மைனா இப்போ என்னைய நாளைக்கு இந்த கட்சியில் எவ்வளவோ நாளைக்கு ரவுடிகள் இருக்காங்க, இந்த கட்சியில் நாளைக்கு லேடிஸ் விஷயத்தில் மாட்டினவன் இருக்கிறான், இந்த கட்சிக்குள்ளாரையே நாளைக்கு கேடி ராகவன் மேலே நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கேடி ராகவனோட அந்த கூட பேசின இன்னொரு வீடியோவில் பேசின லேடி இன்னும் கட்சியில இந்த கட்சியில் மாநில பொறுப்பில் இருக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அது சட்டப்படி அதெல்லாம்.
இல்ல இல்ல வேண்டாம், புரியுது.
கேடி ராகவனே கட்சியில் சேர்த்துருக்காங்கங்க. அவர் என்ன சொன்னார், இது நடந்தது உண்மை இல்லை, நான் வந்து அதை நான் என் மேலே தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே வருவேன். நிரூபிச்சிட்டாரா? அப்புறம் எப்படி உள்ளே வந்தார்? நாளைக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்போதைக்கு கொஞ்சம் ஹீல் ஆகணும், அப்புறம் பேசும்போது மாறிடுச்சுன்னா நீங்கள் உள்ளே சேர்த்துக்குவீங்க. ஒழுக்கம் கெட்டவர்கள், குற்றப்பின்னணி உள்ளவர்கள், நாளைக்கு எல்லாம் விபச்சாரம் தொழில் பண்ணுறவன், கள்ள கடத்தல் பண்ணுறவன், கஞ்சா விற்கிறவன், கள்ளசாராயம் காய்ச்சறவன்லாம் பொறுப்புல வச்சிருக்கிறீங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalai Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.